ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு வந்துள்ள ஒரு தோட்டம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சிவகிரி ஆயப்பரப்பில் தாங்க அமைந்துள்ளது. மொத்தம் பார்த்திங்கன்னா 75 சென்ட் இடம் உள்ளதுங்க. கூட்டுக்கிணறு வசதி உள்ளதுங்க. 75 தென்னை மரங்கள் உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த தோட்டத்தை வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஆவணங்களை சரிபார்க்க வேண்டியது உங்களோட கடமைங்க. மேலும் இந்த தோட்டத்தை பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.